GV பிரகாஷ் அதாவது ஒரு அட்டகாசமான மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிறத பல வருடங்களுக்கு முன்னாடியே நிரூபிச்சார். அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா மாசான படங்களுக்கும் மியூசிக் பண்ணுவார், தளபதி விஜய் மாதிரியான படங்களுக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாஸான படங்களுக்கும் நம்ம GV prakash மியூசிக் பண்ணுவார். ஓப்பனாக சொல்லணும்னா இசைக்குன்னு மட்டும் நேர்மையான விருது கிடச்சிருந்தா தேசிய விருது பல விருதுகளை வாங்கி கொடுத்துருப்பாரு, வாங்கி கூச்சிருப்பாரு நம்ம GV prakash. ஏன்னா அவர் பண்ண படங்கள்லாம் அப்படி. பொல்லாதவன், ஆடுகளம், அசுரன், தெய்வ திருமகள், மதராசப்பட்டணம், இப்படி அவர் தொட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் கிளாஸான படங்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற படத்தோட பிஜிஎம்மும் சாங்ஸும் பார்த்தீங்கன்னா உலகத்தரம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட GV prakash இன்று ஹீரோவாக மாறி நடிகராக மாறிவிட்டார். ஆனாலும் கூட பழைய சூடு இன்னும் குறையல அப்படிங்கிறது மாதிரி மறுபடியும் பழைய மாதிரி வந்து மியூசிக் பண்ண ஆரம்பிச்சார். அப்படி அவர் நடிப்பில், அப்படி அவர் மியூசிக்கில் வெளிவர போகிற படம் தான் நம்ம pa ranjith இயக்கத்தில் நம்ம chiyaan vikram மிரட்டி இருக்கிற thangalaan அப்படிங்கிற படம். Thangalaan ஐ பற்றி நமக்கே தெரியும், எப்படா வரப்போகுது நாமளும் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கடைசியாக ஜூலை மாதம் வந்து இந்த thangalaan படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இப்போது நம்ம GV prakash இந்த படத்துக்கான பின்னணி இசைக்கோர்ப்பு வேலையில் வந்து வேற லெவலில் இருக்காராம். இந்த விஷயத்த அவரே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, thangalaan படத்தின் பின்னணி இசை மிகவும் தனித்துவமாக இருக்கும், கண்டிப்பாக அதை எல்லாரும் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கணும், பாராட்டணும், பிரமிக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ அதுக்காக என்னென்னலாம் வெரைட்டி காட்ட முடியுமோ, எப்படியெல்லாம் உழைக்க முடியுமோ அந்த உழைப்பை எல்லாத்தையும் thangalaan படத்தில் போட்டுட்ருக்கோம். நானும் chiyaan vikram சாரும் pa ranjith சாரும் இன்னும் ஒட்டுமொத்த படக்குழுவினரும் கண்டிப்பாக இந்த thangalaan படம் உலகத்தரமான தனித்துவமான படமாக இருக்கும். அதே மாதிரி என்னோட இசையும் தனித்துவமான இசையாக இருக்கும்னு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நெகிழ்ச்சியோட மியூசிக் பண்ணிக்காரு நம்ம GV prakash. So பொறுத்து வந்து பார்ப்போம், pa ranjith GV prakash முதல் முறையாக இணையறாங்க, என்ன மாதிரியான மேஜிக் வரப்போகுது அப்படின்னு.